அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல சீரியல்களில் ஒன்றான பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் தற்போது மிக பரபரப்பான தருணத்தை அடைந்துள்ளது. இந்த ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி ஹிட் அடித்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் வெற்றியை தொடர்ந்து வேறு ஒரு கதைக்களத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் தற்போது ஒளிபரப்பாகிறது. பாண்டியன் தனது சபதத்தை நிறைவேற்ற தனது மூத்த மகன் சரவணனுக்கு தங்கமயில் என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்துள்ளார். பாண்டியன் வீட்டுக்கு மருமகளாக என்ட்ரி கொடுத்த தங்கமயில் பல பொய் மற்றும் பித்தலாட்டம் செய்து திருமணம் செய்துள்ளார். படிக்காத இவர் படித்த பெண் என்றும் கவரிங் நகைகளை தங்க நகை என்றும் பொய் சொல்லி மருமகளாக வந்துள்ள தங்கமயில் ஆர்வ கோளாறு போல பல விஷயங்கள் செய்து கோமதி, மீனா, ராஜி ஆகியோரை பிரச்சினையில் சிக்க வைத்து வருகிறார். ராஜி டியூசன் எடுப்பதாக சில மாணவர்களை திரட்டி டியூசன் எடுக்கும் நேரத்தில் அதனை தங்கமயில் பாண்டியனிடம் பத்த வைத்து அந்த டியூசன் விவகாரத்தை மூடும்படி செய்தார். இதனை கண்ட கதிர் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் தலையிட வேண்டாம் என சொல்லி தங்கமயிலை எச்சரித்துள்ளார். ராஜியின் டியூசன் விவகாரம் பற்றி அறிந்த பாண்டியன் அதற்கு முக்கிய காரணம் மீனா என்ற உண்மையை தங்கமயில் பாண்டியனிடம் சொல்ல, இதனால் பாண்டியன் மிகுந்த கோபத்தில் பலர் முன்னிலையில் ராஜி மற்றும் மீனாவை திட்டி தீர்த்துள்ளார். மீனா வந்த பிறகுதான் பலர் தங்கள் இஷ்டத்திற்கு எல்லாம் செய்கின்றனர் என மீனாவையும் ராஜியையும் சேர்த்து சரமாரியாக திட்டிவிடுகிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில் மீனா மற்றும் ராஜிக்காக செந்தில் பாண்டியனிடம் நீங்கள் செய்தது சரியில்லை என பேசத் தொடங்குகிறார். இதனை கேட்ட பாண்டியன் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லி அவரை சமாளித்துவிட்டு ராஜி மற்றும் மீனாவுக்கு பலகாரம் வாங்கி வந்து அவர்களை சமாதானப்படுத்துகிறார். நான் உங்களின் அப்பா ஸ்தானத்தில் இருக்கின்றேன், எனக்கு உங்களை திட்டுவதற்கு உரிமையுண்டு, உங்கள் அப்பாவைப் போல என்னை மன்னித்து விடுங்கள் என இவர்களை சம்மதப்படுத்துகிறார் பாண்டியன். விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர் எவ்வளவு பெரிய ஹிட் என சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அதன் இரண்டாம் சீசன் தற்போது ஒளிபரப்பாகி வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் அரசி என்ற கேரக்டரில் நடித்து வருகிறார் சத்யா சாய். அவர் இதற்கு முன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசனிலே ஒரு சின்ன ரோலில் நடித்து இருந்தார். முஸ்லிம் பெண் ரோலில் தான் அவரை நடிக்க ஒப்பந்தம் செய்து இருக்கின்றனர். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் கடைக்குட்டி கண்ணன் ஜோடியாகத்தான் அந்த ரோல் இருக்கும் என்றும் கூறி இருக்கின்றனர். ஹிந்து பையன் முஸ்லிம் பெண் காதல் என்பது போல கதை இருக்கும் எனவும் கூறியுள்ளார்களாம். ஆனால் சில நாட்கள் ஷூட்டிங் நடந்த பிறகு அந்த ரோல் வேண்டாம் என முடித்து விட்டார்களாம். சேனல் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்ததால் தான் அது நடந்திருக்கிறது என தற்போது சத்யசாய் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 புதுமுகங்களுடன் பிரபல வில்லன் நடிகர் என்ட்ரி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசன் தனது 5 வருட பயணத்தை முடித்து கொண்ட நிலையில் வரும் அக்டோபர் 30ஆம் திகதி முதல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 ஒளிபரப்பை தொடங்க உள்ளது. சின்னத்திரையின் முக்கிய சீரியலான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் விரைவில் இதன் இரண்டாம் பாகம் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த சீரியலில் பல முதுமுகங்கள் களமிறங்க உள்ளனர். விஜய் டிவியில் கடந்த 5 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வந்த முக்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ். சகோதர பாசம், கூட்டு குடும்பம் உள்ளிட்ட குடும்பத்தின் முக்கிய தேவைகளை வலியுறுத்தும் வகையில் திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்த இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் நேற்றுடன் இந்த சீரியல் தனது 5வது ஆண்டை முடிவு செய்தது. சின்னத்திரையின் முக்கிய சீரியலான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் விரைவில் இதன் இரண்டாம் பாகம் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த சீரியல் பல முதுமுகங்கள் களமிறங்கியுள்ளனர். விஜய் டிவியில் கடந்த 5 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வந்த முக்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ். சகோதர பாசம், கூட்டு குடும்பம் உள்ளிட்ட குடும்பத்தின் முக்கிய தேவைகளை வலியுறுத்தும் வகையில் திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்த இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் நேற்றுடன் இந்த சீரியல் தனது 5வது ஆண்டு பயணத்தை முடித்து கொண்டது. இதனைத் தொடர்ந்து வரும் அக்டோபர் 30ஆம் திகதி முதல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 ஒளிபரப்பை தொடங்க உள்ளது. முதல் சீசனில் மூர்த்தியாக நடித்த ஸ்டாலின் முத்து மட்டுமே இரண்டாவது சீசனில் நடித்து வருகிறார். மற்றபடி அனைவரும் புதுமுகங்களாக தேர்வு செய்ய சாய் கிருஷ்ணா என புதுமுகங்கள் நடித்துள்ள இந்த சீரியலில் முக்கிய கேரக்டரில் பிரபல வில்லன் நடிகர் அஜய் ரத்னம் நடிக்க உள்ளார். இவர் இந்த சீரியலில் வில்லன் கேரக்டரில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் விஜய் டிவியின் கதாநாயகி நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற சாலினி நாயகியாக நடிக்க உள்ளார். அவருடன் காசினி, ரிஹானா ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடிக்க உள்ளனர். புதிய கதைக்களத்துடன் புதுமுக நடிகர்களுடன் வெளியாக உள்ள பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 பிரேமோ இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் சீரியல் மீதாக ரசிகர்களின் எதிர்ப்பு அதிகரித்துள்ளது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.